ஸோ சுக்கிரன் பாதிக்கப்பட்டிருக்கவங்க நம்ம ஜாதகத்துல இப்போ வந்து சுக்கிரனோட இது சொல்லிட்டு இருந்தோம். அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா பவர் கட் ஆயிடுச்சு. ஸோ நம்ம இப்போ சுக்கிரனை பத்தி சொல்லுவோம். ஸோ சுக்கிரன் பாதிக்கப்பட்டிருந்தா நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த தேவையில்லாத ரொம்ப வறுமையான நிலைகள் தொடர்ந்து இருக்கும். அண்ட் வந்து பாத்தீங்கன்னா உடம்புல இருக்க இந்த ராஜ உறுப்புகள் ஹெல்த் வைஸும் பாத்தீங்கன்னா சுக்கிரனால பாதிக்கப்பட்டிருந்த ராஜ உறுப்புகள் சொல்லக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரனோட ஆதிக்கத்துல வந்து வரும். ஸோ இதெல்லாம் வந்து பாதிக்கப்படும். ஸோ சுக்கிரன் வந்து பாதிக்கப்பட்டிருந்தா நம்ம வந்து எப்படி நிவர்த்தி பண்ணிக்கிறது, எப்படி பரிகாரம் பண்றது அப்படின்றப்போ முதல் வந்து சுக்கிரன் ஸ்தலமானது வந்து பாத்தீங்கன்னா திருமணஞ்சேரி. அங்க வந்து பாத்தீங்கன்னா அம்பாளுக்கு வந்து போயிட்டு, ஏன்னா வந்து ஒரு கலஸ்திரம் ஒரு பெண்ணுக்கா இருந்தாலும் சரி ஒரு ஆணுக்கா இருந்தாலும் சரி சுக்கிரன் நல்லா இருந்தாதான் திருமண வாழ்க்கை வந்து சந்தோஷமா அமையக்கூடிய ஒரு அம்சம் இருக்கும். ஸோ அதற்கு வந்து நம்ம வந்து முதல் வந்து முக்கியத்துவம் கொடுக்கும் போது திருமணஞ்சேரி அம்பாளை வந்து தரிசிச்சுட்டு அங்க வந்து அர்ச்சனை பண்ணிட்டு அங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த கல்யாண மாலையை வந்து பிரசாதமா வந்து கொடுப்பாங்க. அதை எடுத்துட்டு வந்து வீட்டுல வைங்க. அது வந்து ஒரு 48 நாள் அந்த பூவெல்லாம் உதிர்ந்தாலும் காஞ்சாலும் அதை வந்து ஒரு 48 நாள் வீட்டுல வைங்க. வீட்டுல வச்சுட்டு ஓடுற தண்ணியில அந்த மாலையை வந்து விட்டுருங்க. அண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஆண்டுக்கு 2 முறை ஸ்ரீரங்கம் போயிட்டு வாங்க. நிச்சயமா சுக்கிரன் வந்து பாதிக்கப்பட்டிருக்கவங்க ஆண்டுக்கு 2 முறை வந்து பாத்தீங்கன்னா திருச்சி ஸ்ரீரங்கத்துல வந்து போயிட்டு ரங்கநாதரை வந்து நிச்சயமா தரிசிச்சுட்டு வாங்க. சக்கரத்தாழ்வார் வழிபாடு. சுக்கிரன் வந்து ஒரு ஜாதகத்துல உங்களுக்கு பாதிக்கப்பட்டிருந்ததுன்னா சக்கரத்தாழ்வார் வழிபாடை வந்து வெள்ளிக்கிழமையில வந்து பாத்தீங்கன்னா உங்க வீட்டுல வந்து செஞ்சுட்டு வாங்க. மிகப்பெரிய ஒரு மாற்றம் உங்களுக்கு இந்த சுக்கிரனால பாதிக்கப்பட்டிருந்தா இதெல்லாம் பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் வந்து அமையும். அது மட்டும் இல்ல, ஒரு ஏழை பெண்களுக்கு உங்களுக்கு நல்ல வருமானம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்துல ஏழை பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த திருமணத்துக்கு வந்து மைக்கு ஒர்க் ஆகுமா? ஏழை பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா திருமணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா உதவி பண்ணுங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நீங்க வந்து சுக்கிரனுக்கு வந்து பண்ணிட்டு இருக்கும் போது உங்க ஜாதக கட்டத்துல இருக்க சுக்கிரனோட பாதிப்பு கொஞ்சம் கொஞ்சமா வந்து பாத்தீங்கன்னா மாற ஆரம்பிக்கும். அப்ப என்ன ஆகும், இந்த நான் சொன்னேன் இல்லைங்களா, முதல்ல நார்மலா வந்து வீட்டுல வந்து இந்த வியாழன் வெள்ளியில விளக்கு கம்பல்சரி ஏத்துறது நீங்க வந்தாலே அந்த விளக்கு வந்து நீங்க வார வாரம் வந்து கழுவி வைக்கும் போது சூப்பரா வந்து ஒரு அந்த ஷைனிங் அது ஒரு தனியா தெரியும். வார வாரம் கரெக்டா பண்றவங்களுக்கு வந்து அந்த இது தெரியும். ஸோ அந்த மாதிரி ஒரு அம்சம் வந்து உங்க வீட்டுல வந்தாலே மகாலட்சுமி வந்து வீட்டுல வந்துருவா. அண்ட் வந்து வீட்டுல வந்து தேவையில்லாத இந்த குப்பைகள், ரொம்ப பழைய யூஸ் பண்ணாத விஷயங்கள்லாம் வீட்டுல வைக்காம நல்ல வீடை நல்லா கழுவி விட்டுட்டு இந்த மாதிரியான ஒரு அம்சத்தை வந்து பண்ணிட்டு வாங்க.
இந்த சுக்கிரனால நடக்கிற வந்து அந்த பாதிப்புகளும் உங்களுக்கு வந்து உங்க ஜாதகத்திலையும் சரி, உங்க டே டு டே லைஃப்லையும் சரி நல்ல மாற்றம் தெரியும். இந்த காசு வந்து பாத்தீங்கன்னா ஏடிஎம் கார்டு இந்த மாதிரிலாம் வைக்காம நீங்க கொஞ்சம் காசை வந்து பர்ஸ்ல வச்சுட்டே வாங்க. ஸோ இதெல்லாம் பண்ணுங்க, சுக்கிரனோட பாதிப்புல இருந்து சீக்கிரமா மீண்டு வருவீங்க. அடுத்து.